என்னதான் ஒரு பக்கம் நூத்து கணக்கான மக்கள் பரிதாபமா இறந்து போனாலும் பல பச்சை குழந்தைகள் அனாதைகள் ஆனாலும் ஆயிரக்கணக்கானவர்கள் அவங்களோட சொந்த வீடுகள் இறந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்களுக்காக ஜாதி மதம் பேதம் பார்க்காம இரவும் பகலுமா அந்த கடும் மழையில நின்னு கூட பிறந்த சொந்த சகோதர சகோதரி மாதிரி இன்னைக்கும் பல உடல்களை மீட்டுட்டு இருக்கிற இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மீட்பு பணியாளர்கள்னு பத்து நாட்கள்ல முடிக்க வேண்டிய பாலத்தோட வேலையை வெறும் முப்பத்தி ஆறு மணி நேரங்கள முடிச்ச இந்தியன் ஆர்மின்னு ஹெலிகாப்டர் லேண்டே பண்ண முடியாத சேரும் சகதியுமான அந்த சதுப்பு நிலத்துல கூட லாபகமா ஹெலிகாப்டர் லேண்ட் பண்ணி பல உயிர்களை